பாஜக ஆளும் மாநிலங்கள் போதைப் பொருளின் மையமாக திகழ்வதாக திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து கடலூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மேடைப்பகுதியில் பார்க்கலாம்.
இந்தியா பூராவையும் போதைப் பொருளை விற்பனை செய்கின்றவர்களே பிஜேபிக்காரர்கள் தான் என்பது என்னாலே ஆதாரத்தோடு சொல்ல முடியும். அதை மறந்துவிட்டு இந்த அரசின் மீது, திமுக அரசின் மீது பழி சொல்வதற்காக சொல்கிறார். அதிலும் எடப்பாடி அவர்கள் சொல்வது மிக வேடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அவர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டிலே காவல்துறையினுடைய டிஜிபியாக இருந்த டி.கே. ராஜேந்திரன் அவர்களும் கமிஷனராக இருந்த ஜார்ஜ் மீதும் எடப்பாடியுடைய அமைச்சரவையில் இருந்த விஜயபாஸ்கர் மீதும் ரமணா மீதும் குட்கா வழக்கிலே அவர்கள் நீதிமன்றம் சிபிஐயால் வழக்கு தொடரப்பட்டு யார் யாரிடத்தில் எவ்வளவு லஞ்சம் வாங்கினார் என்பதெல்லாம் பத்திரிகையிலேயும் ஊடகங்களும் வெளிவந்தது. இதையெல்லாம் மக்கள் மறந்து விடுவார்கள் என்பது நோக்கத்திலே இப்போது திசை திருப்புவதற்காக எடப்பாடி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார். எங்கேயாவது திமுக காரர்கள் போதைப் பொருள் விற்றிருக்கிறார்களா, தவறு செய்திருக்கிறார்களோ, யாரோ ஒரு நண்பர் ஒருவர் செய்திருக்கிறார் என்பதற்காக அது கேள்விப்பட்டவுடன் 24 மணி நேரத்துக்கு உள்ளாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து கட்சி விட்டு நீக்கிவிட்டோம். இந்த போதைப் பொருளில் ஈடுபடுபவர்கள் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்கிறார். நான் மிகுந்த மரியாதையோடு உங்களையும் கேட்கிறேன், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் என்பவர்கள் எப்படிப்பட்ட உயர்ந்த படிப்பை படித்துவிட்டு வரக்கூடியவர்கள், அவர்களை ஈடுபடுகிறார் என்று பொத்தாம் பொதுவாக சொல்வது எந்த வகையிலே நியாயம்? தமிழ்நாட்டிலே ஐடியிலே சிறப்பாக படித்தவர் தான் உலகத்திலே அதிகமாக சம்பளம் வாங்குகிற சுந்தர் பிச்சை. இதே போக உலக நாடுகளிலே பூரா எந்த நாட்டை சார்ந்தவன், தமிழ்நாட்டை சார்ந்தவன் தான் அதிகமான சம்பளம் பெறக்கூடிய ஐடிஐ ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான். அதிலும் எங்களுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது எங்கள்னா திராவிட இயக்கத்துடைய ஆட்சி காலத்திலே படித்து பட்டம் பெற்றவர்கள் தான் உலகம் பூரா புகழ் பெற்றிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இழிவுபடுத்துகிற வகையிலே ஐபி ப்ரொஃபஷனல்ஸ் இதில் ஈடுபட்டிருக்கிறார் என்று எடப்பாடி சொல்கிறார். இன்னும் 2 நாட்களுக்குள்ளாக அதை அவர் வாபஸ் பெறாவிட்டால் திமுக ஐடி அணியின் சார்பாக வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்திலே ப்ரொஃபஷனல்ஸ், ஐடி ப்ரொஃபஷனல்ஸை அவர் இழிவுபடுத்துவதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அடிக்கடி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து ஏதோ தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் அதிகமாக விற்பதைப் போல ஒரு தவறான தோற்றத்தை ஏற்படுத்துவது பார்க்கிறார். காரணம், இந்த ஆட்சியின் மீது அவர்களால் கான்கிரீட்டாக எந்த குறையும் சொல்ல முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். வளர்ச்சி பெற்று சட்டம் ஒழுங்கு இங்கே தான் பாதுகாக்கப்படுகிறது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் பேசுகிறார் என்றால் இங்கே இருக்கிற எடப்பாடியும் அவருக்கு ஒத்து ஊதுகிறார்.